அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் பத்தாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் chandrabose அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள் இதெல்லாம் கடந்த ஒன்பது பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியான திரைப்படம் தாய்மேல் ஆணை. arjun, Ranjini, Sarojadevi நடித்த திரைப்படம். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் மல்லிகைப்பூ பூத்திருக்கு அது மழையில நனைஞ்சிருக்கு.
மல்லிகைப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு.
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு.
ஏவிஎம்மின் ஆஸ்தான இசையமைப்பாளரானார் chandrabose.
மல்லியப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு.
எஸ்பிபி, எஸ் ஜானகி குரல்களில் உருவான ஒரு ஹிட் சாங்.
வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு.
தாய்மேல் ஆணை படத்தை சங்கர் குரு படத்தின் டைரக்டர் எல் ராஜா டைரக்ட் செய்திருப்பார். இதில் இடம்பெற்ற இன்னொரு பாடல்
சங்கு சக்கர சாமி வந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுமா, உலகமோனு அளக்குமா, அது ஓங்கி வானம்
குத்தாட்டம் போட வைக்கும் ஒரு பாடலை கொடுத்திருப்பார் chandrabose.
துள்ளி துள்ளி நடக்குமா, மீன் அள்ளி அள்ளி கொடுக்குமா, துள்ளி துள்ளி நடக்குமா, மீன் அள்ளி அள்ளி.
மலேசியா வாசுதேவன் மற்றும் எஸ் பி சைலஜா பாடிய பாடல் இது.
சக்கர சாமி வந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுமா, உலகம் ஒண்ணு வளர்க்குமா, அது ஓங்கி வானம் பொளக்குமா.
படம் வந்த சமயத்தில் சக்கை போடு போட்ட பாடல்.
துள்ளி துள்ளி நடக்குமா, மீன் அள்ளி அள்ளி கொடுக்குமா, துள்ளி துள்ளி நடக்குமா, மீன் அள்ளி அள்ளி கொடுக்குமா.
தாய்மேல் ஆணை படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
வரப்புக்குள்ள வயசுக்குள்ள ஒதுங்கி ஒதுங்கி போகுது.
இன்றும் கிராமப்புறங்களில் பேருந்துகளில் இந்த பாடல் அடிக்கடி ஒலிக்கும்.
மச்சா வரவ கண்டு சின்ன பொண்ணு பதுங்கி பதுங்கி போகுது.
மலேசியா வாசுதேவன் மற்றும் வாணிஜெயராம் குரல்களில் உருவான ஒரு பாடல்.
வரப்புக்குள்ள வயசுக்குள்ள ஒதுங்கி ஒதுங்கி போகுது.
வைரமுத்து chandrabose காம்போவில் உருவான ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
கண்டு சின்ன பொண்ணு பதுங்கி போகுது.
தாய்மேலானை படத்தில் ஒரு வித்தியாசமான கெட்டப்பில் நடிகர் செந்திலுக்கு ஒரு பாடல்.
போறான் விட்டுடு அவன பொம்பளை பொறுக்கி போல இருக்கு.
செந்திலுக்காக இந்த பாடலை மிகவும் வித்தியாசமாக பாடியிருப்பார் மலேசியா வாசுதேவன்.
திரும்பி வர நடைய கட்டு பம்புல மாட்டிப்போம் போல இருக்கு. ஒரு கும்பல
தாளம் போட வைக்கும் ஒரு பாடல்.
ஒரு கும்பல கூட்டி உண்மைய சொன்னா அசிங்க நமக்கு வேண்டாண்டி.
மலேசியா வாசுதேவனோடு இணைந்து பாடியவர் எஸ் பி சைலஜா.
கூட ஆம்பளை இல்ல கூக்குரல் போட்டு கத்தேண்டி.
பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பிய பாடல்.
போறான் விட்டுடு அவன பொம்பளை பொறுக்கி போல இருக்கு. திரும்பி வர நடைய கட்டு.
தாய்மேலானை படத்தில் படத்தின் கதையை விளக்கும் ஒரு பாடல், எந்த கதை சொல்ல நான் எந்த கதை சொல்ல.
எந்த கதை சொல்ல நான் எந்த கதை சொல்ல,
கவிஞர் வைரமுத்துவின் கைவண்ணத்தில் உருவான ஒரு பாடல்.
கதையும் தெரியாது, சொந்த கதை தான் தெரியும்.
இந்த பாடல் ஒரு அபூர்வமான காம்பினேஷன். ஜேசுதாஸ் பாடியிருப்பார்.
அதில் கண்ணீரோடு ரத்தம் கொஞ்சம் கலந்திருப்பது புரியும்.
ஜேசுதாசுடன் சேர்ந்து எஸ்பிபி பாடியிருப்பார்.
முள்ளை முள்ளால் எடுப்பதாக முனைந்து நீயும் ஓடுகிறாய்.
இவர்களோடு சேர்ந்து எம் எஸ் ராஜேஸ்வரியும் பாடியிருப்பார்.
இது கதை அல்ல அங்கிள், இது கதை அல்ல.
அபூர்வமான காம்பினேஷன் என்று சொல்ல காரணம், இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து பாடிய ஒரே பாடல் இந்த பாடல் மட்டும்தான்.
நான் எந்த கதை சொல்ல, எந்த கதையும் தெரியாது.
தாய்மேலானை படத்தில் ஒரு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகை சரோஜா தேவிக்கு ஒரு பாடல் காட்சி.
கண்ணா செல்ல கண்ணா சொந்தம் என்ன சொந்தம்,
சரோஜா தேவிக்கு கே எஸ் சித்ரா பாடியிருப்பார்.
ஜென்மம் போன பின்னும் வாழும் இந்த
படம் வந்த சமயத்தில் ஹிட்டான பாடல் இது. சின்ன கண்ணா செல்ல கண்ணா பாடல் படத்தில் இரண்டு மூன்று முறை வரும். இது ஒரு வெர்ஷன்.
கண்ணா செல்ல கண்ணா சொந்தம் என்ன சொந்தம்,
கே ஜே ஜேசுதாஸ் இந்த பாடலை பாடியிருப்பார்.
ஏழு ஜன்மம் போன பின்னும் வாழும் இந்த
கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய பாடல் இது.
மடியில் ஓய்வெடுக்கும் காலம் நிம்மதி.
இந்த பாடலுக்கு வீடியோ பிரதி இல்லை.
தலையெடுத்து வளர்ந்து விட்டால் இன்பம் துன்பம்.
இந்த பாடலும் ஒரு ஹிட் சாங்.
செல்ல கண்ணா சொந்தம் என்ன சொந்தம்,
chandrabose அவர்களுக்கு பெரும் புகழை தேடித்தந்த ஒரு பாடல் வசந்தி படத்தில் இடம்பெற்ற சந்தோஷம் காணாத வாழ்வுண்டா.
சந்தோஷம் காணாத வாழ்வுண்டா,
கவிஞர் வைரமுத்துவின் கைவண்ணத்தில் உருவான பாடல்.
சங்கீதம் பாடாத யாருண்டா?
மிக மிக இனிமையான மெட்டை chandrabose கொடுத்திருப்பார்.
ஒரு துன்பம் வந்தால் அதை இன்பம் என்று
கே ஜே jesudas அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்.
எண்ணி வாழ்ந்து விட்டால் சந்தோஷம் காணாத வாழ்வுண்டா?
இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
சங்கீதம் பாடாத யாருண்டா?
வசந்தி திரைப்படம் ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியானது. படத்தின் தயாரிப்பு ஏவிஎம் நிறுவனம். மோகன், மாதுரி நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற இன்னொரு இனிமையான பாடல் ரவிவர்மன் எழுதாத கலையோ.
ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதி
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
ரதி தேவி வடிவான சிலையோ,
கே ஜே jesudas பாடிய பாடல் இது.
கவிராஜன் எழுதாத கவியோ,
கே ஜே ஜேசுதாஸோடு இணைந்து பாடியவர் கே எஸ் சித்ரா.
போட்டு நடக்காத நதியோ,
jesudas பாட கே எஸ் சித்ரா ஹம்மிங் கொடுத்திருப்பார்.
ரவிவர்மன் எழுதாத கலை.
வசந்தி படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் வாழ்க்கையோ கையிலே வானமோ பையிலே.
கையிலே வானமோ பையிலே,
இந்த பாடலை வைரமுத்து எழுதி எஸ்பிபி பாடியிருப்பார்.
சொர்க்கமோ பெண்ணிலே போகலாம் விண்ணிலே.
படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் மட்டும் ஒலித்த ஒரு பாடல்.
கையோ கையிலே வானமோ பையிலே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு chandrabose இசையில் வெளியான பல ஹிட் சாங்ஸ்கள் இன்னும் உள்ளன. அவற்றை நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.